வெறும் 1,40,000 ரூபாய்க்கு இந்த ஸ்கார்பியோவை யாராலையும் கொடுக்க முடியாது. இவ்வளவு கம்மியா ஸ்கார்பியோவை யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அதுவும் இந்த ஒரு குவாலிட்டியில வண்டி ஃப்ரண்ட் ரெண்டுமே பாத்தீங்கன்னா பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. 4 வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. பட்ஜெட் வெறும் 1,40,000 ரூபாய் தாங்க. இதை போல மோர் அப்டேட் தெரியும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கரண்டா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இது நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 6 வண்டிக்கு மேல Scorpio எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2005 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில 4மே அலாய் வீல்ஸ் வந்துரும். ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுக்கிறாங்க. பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு 50% அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. லோ பட்ஜெட்ல அருமையான வண்டிங்க. லோ பட்ஜெட்ல Scorpio தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்குங்க. வண்டியோட பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணலாங்க. மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2005, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. இன்சூரன்ஸ் வண்டியில இல்ல. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் 1,40,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.